ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துடலாம். இன்றைக்கி ஆவி பறக்குது சாப்பாடு, சூடாக சூடாக சாப்பாடு. சரி, அடுத்தது பருப்பு முருங்கைக்காய் போட்ட சாம்பார். நல்லா சூடாக இருக்குது. அடுத்தது வெண்டைக்காய் பொரியல் தேங்காய் போட்டு. கடைசியாக என்ன பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சாக ரசம். தக்காளி, சீரகம், பூண்டு எல்லாம் தட்டி போட்ட ரசம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் சாப்பாடு இதுதான். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.